தற்போது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு குபேர ராஜ ராஜயோகம் என்ற அதிர்ஷ்டகரமான யோகங்கள் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் அமைப்பு காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகிறது என்பதை பற்றி பார்ப்போம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற ராஜகிரகமான சூரியன் இந்த நேரத்தில் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் கோச்சாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் வலம் வரும்போது பிரம்மாண்டமான அதீதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் சூரியன் வாரி வழங்குவார் இந்த விதத்தில் பார்க்கின்றபோது தற்போது அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் சூரியன் பயணித்துக் கொண்டு பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார் சூரியனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே உங்களுடைய தொழில் வளம் சிறப்படையக்கூடிய விதத்திலும் வருமானங்களை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்திலும் அபரிவிதமான அதீதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வருகிறது பல்வேறு விதங்களான உடல் வீதியாக நீங்கள் சந்திக்கக்கூடிய உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக விலகுவதற்கான அதிர்ஷ்டங்களை சூரியன் அள்ளி கொடுக்கிறார் சூரியனின் அமைப்பு காரணமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அடுத்த கட்ட உயர்வு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது இந்த சமயத்தில் பத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியனோடு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உங்களுடைய தொழில் வளம் சிறப்படையக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு புதனும் சூரியனும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திற்குள் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை அபரிவிதமாக அள்ளி கொடுப்பதால் அதீதமான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் நீங்கும் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்ல வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் சூரிய புதாதிபத்யோகத்தின் காரணமாக நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரிய யோகம் பலமாக ஏற்படுவதால் படித்து கொண்டிருக்கின்ற சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தைச் சேர்ந்த மாணவமானவை கண்மணிகளுக்கு கல்வியில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவில் நிறைய கிடைக்கும் அது மட்டுமில்லாமல் உயர்கல்வி ரீதியான பணிகள் மிகச் சிறப்பாக அருமையாக அமைவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது சகோதரகாரகன் உத்வேககாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் உங்களுடைய செலவு செலவுஸ்தானத்தை மங்களகாரகன் செவ்வாய் பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் கண்டிப்பாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும் இந்த மாதிரியான வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான வீண்விரைய செலவுகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும் இந்த தருணத்தில் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் நிலம் வீடு சொத்து வீட்டுமனை போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்து வைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் செவ்வாய் உங்களுக்கு இந்த நேரங்களில் அள்ளி கொடுக்கிறார் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் சுக்கிரன் அபரிவிதமான பலத்துடன் உச்சநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் ஜோதிடத்தில் விதிவிலக்காக கோச்சாரத்தில் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் வலுவான நல்ல நல்லபல முன்னேற்றங்களையும் யோகங்களையும் வாரி வழங்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் அவமானங்கள் வீண்பழிகள் அவப்பெயர்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சினைகள் உங்களை விட்டு இந்த தருணத்தில் முழுவதுமாக விலகும் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு திருப்தி மகிழ்ச்சி சந்தோஷத்தை இனிமையை அள்ளிக்கொடுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பாக அமையும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் என்பது திடீர் அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம் என்பதால் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இதுவரையில் நீங்கள் கண்டிராத விதத்தில் பெருங்கொண்ட பணத்தொகை திடீர் யோகத்தின் மூலமாகவும் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாகவும் குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாகவும் உங்களுக்கு வந்து சேரும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பணிச்சுமைகள் வீண் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் மன அழுத்தங்கள் போன்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் உங்களை விட்டு விலகும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் பணத்தன லாபங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எவராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகக்கூடிய அபரிவிதமான மாறுதல்களான பல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகத்தை அள்ளிக் கொடுக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில்தான் நவக்கிரகங்களில் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளை பார்க்கின்றபோது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் நீங்கி நல்ல பல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில்தான் கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய கிரகங்களாக சூரியன் குரு சந்திரன் புதன் போன்ற பல்வேறு விதங்களான கிரகங்கள் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய மனோகாரகரான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார் இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் சந்திரன் ஆட்சி பலமும் உச்சபலமும் பெறுகிறார் அது மட்டுமில்லாமல் இருபத்தி ஆறாம் தேதிக்குப் பிறகு சந்திரன் வளர்ப்பிறை சந்திரனாக பயணிக்கிறார் இதைவிட மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம் என்னவென்றால் சந்திரன் குருவோடு சேர்க்கை பெற்று குருசந்திர யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார் எனவே இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்ல பல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் உறுதியாகவே நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான அதிக அளவிலான சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் என பல்வேறு விதங்களான பிரச்சினைகள் நீங்கும் அதுமட்டுமில்லாமல் அருமையான சிறப்பு வாய்ந்த பல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் சந்திரனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து கிடக்கிறது சந்திரன் முழுமையான சுப கிரகமான தோஷமற்ற கிரகமான குருவோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சூரியனோடு சேர்க்கை பெற்று கர்மஸ்தானத்தை பலப்படுத்துகிறார் எனவே தொழில் வளம் சிறப்பாக கூடிய விதத்தில் அருமையான சிறப்பு வாய்ந்த நல்ல பல வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் குறு சஞ்சரிப்பது என்பதும் பிரம்மாண்டமான அபரிவிதமான நன்மைகளை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது எனவே நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்துறை தொழில்துறை கலைத்துறை விளையாட்டுத்துறை அரசியல் துறை என எந்தவிதமான காரியங்களாக இருந்தாலும் அவற்றில் உங்களுடைய திறமைகளுக்கு கண்டிப்பாகவே மிகப்பெரிய அளவிலான அங்கீகாரம் என்பது நிறைய கிடைக்கும் அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுகளும் விருதுகளும் உங்களுடைய வாழ்க்கையை உயர்வு நிலையை நோக்கி வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான யோகங்களை சந்தர்ப்பங்களை நிச்சயமாகவே உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் பலமாக சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய குறு ஏற்படுத்தி கொடுக்கிறார் இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த ராஜயோகம் கிடைக்கிறது என்ற சூழ்நிலையை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதால் இப்படிப்பட்ட அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை நன்கு திட்டமிட்டு கணக்கச்சிதமாக சரியாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு கண்டிப்பாகவே செல்ல முடியும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடன் இனிமையுடனும் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நிறைய சந்திப்பதற்கான வாய்ப்புகள் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு இந்த தருணங்களில் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக நிழல்கிரகமாக இருக்கக்கூடிய கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார் இது சற்று சாதகமற்ற சூழ்நிலை என்றாலும் கூட மற்ற கிரகங்களான சூரியன் புதன் சுக்கிரன் குரு போன்ற கிரகங்களின் சிறப்பு வாய்ந்த பலம்பொருந்திய சஞ்சார அமைப்பு காரணமாக கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதிக அளவில் இருக்காது திருக்கணிதத்தின் படி சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின் படி இன்னும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த தருணத்தில் சனி உங்களுக்கு நல்ல பல நன்மைகளை மட்டுமே அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார் ராகு ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணிப்பது என்பது சற்று சாதகம் அற்ற சூழ்நிலையாக இருந்தாலும் கூட குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை பார்ப்பது மட்டுமில்லாமல் அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவை பார்த்து புனிதப்படுத்தி பலம் உள்ளவராக மாற்றி அமைக்கிறார் எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் தவிர்க்கப்பட்டு மாறாக நல்லபலம் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக் கருத்து இல்லை எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் தடைகளையும் தாமதங்களையும் தோஷங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த திருமண முயற்சியில் எல்லா பிரச்சனைகளும் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு அது மட்டுமில்லாமல் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடும் உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு நல்ல சிறப்பு வாய்ந்த சாதகமான பலன்கள் கிடைக்கும் ராகு ராசிக்கு ஏழாம் இடத்தில் குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களிடம் ஒற்றுமை பலப்படும் குடும்ப வருமானங்கள் பிரம்மாண்டமாக அதிகரிக்கும் ஏனெனில் ராகு பிரம்மாண்ட காரகன் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் முன்னேற்றங்களையும் பிரம்மாண்டமாக ஏற்படுத்தி கொடுப்பார் கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை உயரும் இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானத்தையும் ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார் என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஏழாம் இடத்தையும் வலு உள்ளதாக பார்த்து அமைக்கிறார் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் உடலில் இருக்கின்ற ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் ஹீமோகுளோபின் பிரச்சனைகள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுகள் பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் போன்ற எல்லாவிதமான சிரமங்களும் விலகும் குழந்தை பாக்கியம் நீண்ட காலங்களாக இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் குரு பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் அதாவது பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் இரண்டாவது திருமணத்தையும் ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானம் முதல் திருமணத்தையும் குறிக்கக்கூடியது என்பதால் கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்துவான அனைவருக்கும் இந்த காலகட்டத்தில் மறுமணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு